Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பாடுகளை தியானித்துக் கொண்டிருக்கிற நாட்கள் இன்றைக்கு விசேஷித்தமான ஒரு நாள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லா சீஷரோடு அமர்ந்து பந்தியிலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்தது எல்லாம் இன்றைக்கும் விசேஷித்த ஒரு நாளாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறபடியே தேவனுடைய பாடுகளின் ஆரம்பம் அவர் கெத்செமனேலே சீஷர்களோடு கடந்து போய் ஜெபித்த பிறகு அவர் சேவகர்களால் பிடிக்கப்பட்டு பாடுகளுக்கு கொண்டு போகப்படுகிற ஒரு சம்பவத்தை வேதத்தில் பார்க்கிறோம். இயேசு ஏன் பாடுகளுக்கு கொண்டு போகப்பட்டார்? ஏன் அவர் எல்லா காயங்களையும் நமக்காக ஏற்றார் என்றால் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ஆசீர்வாத மன்னாவின் வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. நிறைவேறுதல். அல்லேலூயா சொல்லலாமா? தேவன் பாடுகளுக்கு கடந்து போவது ஒரு நிறைவேறுதலான தீர்க்க தரிசனம். நம்முடைய வாழ்க்கையில கூட சில பாடுகள், சில துக்கம், சில கண்ணீர், சில பலவீனம், சில பற்றாக்குறை, சில தோல்வி, சில நிந்தனை, அவமானம் எல்லாம் தேவன் ஏற்கனவே நமக்கு முன்குறிக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களின் விடுதலை, ஆசீர்வாதம் நிறைவேறுதலுக்காக, நம்முடைய உயர்வுக்கு, நம்முடைய மேன்மைக்கு சில நிறைவேறுதலுக்காக நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கை, ஊழியம், ஆவிக்குரிய வாழ்க்கை, பிள்ளைகள் வாழ்க்கை, சந்ததி ஆசீர்வாதம், இதெல்லாம் மேன்மை, ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்துக்கு போவதற்காக சில நிறைவேறுதலான சில பாடுகள். இந்த பாடுகள் நம் மத்தியில் நிறைவேறும் பொழுது, கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் நிறைவேறும் பொழுது, ஏன் என்ற கேள்விகளுக்கு மத்தியிலும், ஏன் எனக்கு மாத்திரம் என்ற கேள்விக்கு மத்தியிலும், ஏன் ஆண்டவர் இப்படி என்னை சோதிக்கிறார், ஏன் எனக்கு மாத்திரம் இவ்வளோ கஷ்டத்தை அனுமதிக்கிறார் என்றெல்லாம் நம்மை நாமே நாம் வேதனைப்படுத்திக் கொள்ளும் பொழுது நிறைவேறுதல் என்ற வார்த்தையை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். நிறைவேறுதல். குடும்பத்தில் கஷ்டமா, இனி வரும் நாட்களில் தேவன் உங்களை செழிப்பாக்கப் போகிற தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். அல்லேலூயா. உங்களுக்கு வேதனை, துக்கம், கண்ணீர், பாடுகளா, உங்களை சந்தோஷமாய் மாற்றப் போகிற நிறைவேறுதல், இரட்டிப்பான நன்மை நிறைவேறுதல். கடன் பிரச்சனை, வேதனை, அநேக சூழ்நிலைகள், ஆசீர்வாதம் இல்லையா? ஆண்டவர் இனிமேல் உங்களை கடன் வாங்காதிருக்க செழிக்க பண்ண போகிற தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். அதே நேரத்தில் இன்றைக்கு படுகிற கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானம் எல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஊழியத்தில் இதெல்லாம் வரும் நாட்களில் பிரகாசிக்க பண்ண போகிறார். உங்களை அந்த நிலையிலிருந்து தூக்கி எடுக்க போகிறார். இன்றைக்கு கூட நிறைய வியாதிகள் இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம், நோய்கள் இருக்கலாம். இதெல்லாம் கேள்விக்கு மத்தியில தான், சந்தேகத்தின் மத்தியில தான் நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். கண்ணீர் விடுத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டல், ஒவ்வொரு நாளும் வேதனை, ஒவ்வொரு நாளும் மருந்து மாத்திரை, இது என்றைக்கு முடிவுக்கு வருமோ, என்றைக்கு நான் சுகமாவேனோ என்றெல்லாம் யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களை பரிபூர்ணமாய் சுகமாக்குகிற தேவனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறப் போகிறது. நீங்கள் சாட்சி சொல்ல போகிற தீர்க்க தரிசனம் நிறைவேறப் போகிறது. அல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏற்கனவே அவர் சுமந்து கொண்டார் என்று தீர்க்க தரிசனம். ஆமென் சொல்லலாமா? ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நோய்கள் சுகமாகிறது. நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் இப்பொழுது உங்களில் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி பேசின அவிசுவாசம், முறுமுறுப்பு, கோபமான, சந்தேகமான, குழப்பமான, சில கேள்வியான, ஆண்டவர் துக்கப்படுத்துனதெல்லாம் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேளுங்க. இயேசு கல்வாரிக்கு தன்னை ஒப்பு கொடுத்தது போல ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் நோய்களை பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளும்படி கல்வாரிக்கு நேராய் கடந்து போனவரே, உமது கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அன்றைக்கு கெத்செமனேல முழு மனசோடு கூட நீங்கள் பாடுகளுக்கு உட்படுத்தும்படி ஒப்பு கொடுத்தது போல இந்த நாட்களில் கண்ணீர், துக்கம், பாடு, பலவீனம், வியாதி, படுக்கை, கடன் பிரச்சனை, வாழ முடியாத நிலைமைகள், ஆண்டவரே வேண்டாத சில ஆண்டவரே பாவத்தினுடைய ஆளுகைகள், ஆண்டவரே பற்றாக்குறைகள், எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்து தற்கொலை முடிவுகள், எந்தெந்த விதத்திலே ஆண்டவரே பிசாசின் போராட்டங்கள், வாழ விடாத ஆண்டவரே சமாதானம் இல்லாத கண்ணீர் வடிக்க வைக்கிற நிறைய பிரச்சனைகள், நிந்தனை, அவமானம் இருந்தாலும் அதன் நடுவிலே ஆண்டவரே ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிற ஒரு சந்தோஷத்தை, ஒரு விடுதலை, ஒரு நம்பிக்கை, விசுவாசத்தை ஒவ்வொருவருக்கும் தேவன் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நிறைவேறுதல் எங்கள் வாழ்க்கையை சாட்சியாய் மாற்றுவதாக. இப்பொழுது ஜெபிக்க அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஒரு சாட்சி உண்டாகும்படி நீர் இவர்களுக்கு வைத்திருக்கிற தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அந்த நிறைவேறுதல் இப்பொழுதிலிருந்து துவங்கட்டும். விசுவாசமாக இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், ஜெபத்தை தொடர்ந்து செய்யட்டும், உம்மை பின்பற்றட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நீர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். மனம் கலங்காதிருப்போம்.